இந்த வெயில் காலம் மாங்காய் காலமும் கூட. ஸோ இந்த மாங்காய் மாம்பழம்லாம் நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல முக்கியமா இந்த பச்சை மாங்காய் வெயில் காலத்துல சாப்பிட்றதுனால வரக்கூடிய ஐந்து முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நிறைய மாமரங்கள்லாம் இப்போ வந்து மாங்காய் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கும். அதை வந்து நீங்க மாங்காயவே எடுத்து அந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு காரசாரமா சாப்பிடலாம். இல்லை மாம்பழங்கள் நிறைய விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இந்த சீசன்ல வாங்கி சாப்பிட்டாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க. பட் இந்த பச்சை மாங்காய் இருக்குது இல்லையா, அதை சாப்பிட்றதுனால நம்பர் ஒன் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னா அதுல விட்டமின் சி ஜாஸ்தியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அண்ட் ஆல்சோ இது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் உங்க உடலுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் டூ, சருமம் ரொம்ப பளபளக்குமா. இந்த பச்சை மாங்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி வந்துட்டு உங்க சருமத்துக்கு பளபளப்பை கொடுக்குது. உங்களுடைய கொலாஜன் ப்ரொடக்ஷனையுமே இன்க்ரீஸ் பண்ணுது. அதனால சருமத்துக்கு பளபளப்பு அண்ட் ஒரு பொலிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் த்ரீ, இதை தொடர்ந்து உட்கொள்றதுனால அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது, மலச்சிக்கல்ல இருந்து நீங்க விடுபடலாம் இந்த பச்சை மாங்காய் சாப்பிட்றதுனால அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் ஃபோர், இரும்பு சத்து குறைபாட்டை போக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பச்சை மாங்காயில இரும்பு சத்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதனால உங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கிற பட்சத்துல அதையும் இது போக்குது. நம்பர் ஃபைவ், இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவி பண்ணுது, கொழுப்பை வந்து குறைக்க க உதவி பண்ணுது. அதனால இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராம இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சீசன் மாங்காய் சீசன், மாங்காயை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப உடல் சூடா இருக்கிற பட்சத்துல அது அதிக பேருக்கு அது வந்து ஒத்துக்காதுதான். அதுக்கு தான் இந்த மோர், தர்பூசணி, இளநீர் இதெல்லாமே இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த வெயில் காலங்கள்ல நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வின்டர் சீசன்லாம் வந்துருச்சுன்னா மோர் இளநீலாம் குடிச்சிட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, காய்ச்சல் எதுவும் இல்லாத பட்சத்துல நீங்க வந்து இப்ப மாங்காய் சாப்பிட்டு உடல் சூடாகிறது அப்படியே காம்பன்சேட் பண்ணிக்கிறதுக்கு நீங்க இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனா மாங்காயில இருக்கக்கூடிய சத்துக்களும் வேணும் இல்லையா, அதனால அதை நீங்க வந்து கன்சியூம் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.